Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இப்போ திரைவிமர்சனத்தை நாம் பார்க்க போகிற படம் saamaniyan. 23 வருஷத்துக்கு பிறகு இசைஞானி இளையராஜாவும் ராமராஜனும் இணைஞ்சிருக்கக்கூடிய படம். இவர் வந்து இசையமைப்பாளராகவும் அவர் நடிச்சிருக்கிற படம். அதுக்கடுத்து 13 வருஷத்துக்கு பிறகு ramarajan தமிழ் சினிமாவில் நடிச்சிருக்கிற படம் ramarajan. ஏன் வந்து இதை குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ramarajan வந்து 80களில் 90களில் ஹீரோவாக நடிக்கும்போது ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த படத்தினுடைய வசூலை விட அதிகமாக வசூல் செஞ்சு கொடுத்த ஒரு ஹீரோ இவர். அது மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ramarajan இது வரைக்கும் சொல்லலை, இருந்தாலும் நம்ம சொல்கிறோம். இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ramarajan வந்து தன் கூட இருந்த நிறைய பேர்த்த பிஆர்ஓக்கள் உள்பட தயாரிப்பாளர் ஆக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தன் கூட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணவங்க எல்லாத்தையுமே டிஸ்ட்ரிபியூட்டர் ஆக்கி தேட்டர் ஓனர்ஸ் ஆக்கியிருக்காரு. இது மாதிரி சினிமாவில் இவர் என்ன சம்பாதிச்சாரோ அதை சினிமாவில் இருக்கிறவங்களுக்கே கொடுத்து சினிமா வளர்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தவர் ramarajan. அவர் வந்து இந்த படத்தில் 13 ஆண்டுகளுக்கு பிறகு நடிச்சிருக்காரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பேப்பரில் வரும், 3 மாதத்தில் இந்த வங்கி எவ்வளோ லாபம், 500 கோடி ரூபாய் லாபம்னு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இன்னொரு வங்கி சொல்லுவான், இந்த 3 மாதத்தில் நாங்கள் 600 கோடி ரூபாய் லாபம். இன்னொரு வங்கி சொல்லுவான், இந்த 3 மாதத்தில் நாங்கள் 1000 கோடி ரூபாய் லாபம்னு. அதுக்கு அடுத்தது இந்த வங்கியில் இருக்கிற ஊழியர்கள் எல்லாமே விவசாய வேலைக்கு போயோ அல்லது கட்டட வேலைக்கு போயோ அல்லது ரோடு வேலைக்கு போயோ சம்பாதிச்சா 3 மாதத்தில் ஒவ்வொருத்தரும் 600 கோடி ரூபா 500 கோடி ரூபான்னு ப்ராஃபிட் கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நகரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த பில்டிங் அழகாக இருக்கோ, எந்த பில்டிங் புதுசாக இருக்கோ, எந்த பில்டிங் வந்து ரொம்ப வசதியாக இருக்கோ அந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா அது ஒன்று பேங்கோடைய ஆஃபீஸாக இருக்கும் அல்லது இன்சூரன்ஸ் ஆஃபீஸாக இருக்கும். இதெல்லாம் எப்படி நடுத்தர மக்கள் கீழ்த்தட்டு மக்கள் வாங்கின கடன்லிருந்து வாங்கிய வட்டி. இந்த வட்டியை தான் வந்து இவங்க 3 மாதத்தில் 500 கோடி, 3 மாதத்தில் 600 கோடின்னு சொல்லிக்கிறது. இப்போ வந்து இவங்க எதிர்பார்த்ததை விட வட்டி அதிகமாக கிடைக்குது இல்லையா? அப்போ அவங்க என்ன பண்ணணும், அந்த வட்டிகளை வந்து குறைக்கணும். நடுத்தர மக்களும் கீழ்த்தட்டு மக்களும் வாங்கின பணத்தை கடனுக்கு உண்டான வட்டியை குறைக்கணும். இல்லை அவங்களுக்கு ஏகப்பட்ட வசதிகளை உருவாக்கி கொடுக்கணும். இதெல்லாம் எதையுமே இல்லாமல் வட்டி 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 வட்டின்னு வட்டியை மட்டும் வாங்கி பில்டிங்கை கட்டிக்கிட்டு அதுக்குள்ளே சொகுசாக உக்காந்துக்கிட்டு இவ்வளோ லாபம் இவ்வளோ லாபம்னு காட்டுறதுல யார் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்தியாவசிய தேவைகள், ஒரு வீடு கட்டணும், ஒரு வெஹிக்கிள் வாங்கணும், பையனை வந்து காலேஜில் படிக்க வைக்கணும், இப்படி அத்தியாவசிய தேவைக்காக எந்த நடுத்தர குடும்பம் கடன் வாங்குதோ, எந்த ஏழை குடும்பம் கடன் வாங்குதோ அவங்களுடைய பாதிப்பு தான் இவங்க வாங்குற வட்டினால உருவாகுது. இதை தான் இன்னைக்கு வந்து saamaniyan படத்தில் வந்து புரிகிற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த saamaniyan படத்தினுடைய கதை என்ன? இதுக்கு முன்னாடி நான் சொன்னதெல்லாம் நான் சொல்லல, ஏற்கனவே saamaniyan படத்தில் சொன்ன கதை வசனம் இதெல்லாம் இதில் இருக்குது. இந்த saamaniyan படத்தினுடைய கதை என்ன? மதுரையில் MS Bhaskar இவருடைய மகன் லியோ சிவகுமார், ராமராஜனுடைய பொண்ணு நக்ஷா, இவங்க 2 பேரும் சேர்ந்து சென்னையில் வேலை கிடைச்சிடும். சென்னைக்கு வருவாங்க. சென்னைக்கு வந்த பின்னாடி இவங்க சின்ன வயசுலேருந்தே ரெண்டு பேரும் பழகிட்டு இருப்பாங்க ஃப்ரெண்டாக. அங்கே பார்த்தீங்கன்னா ராமராஜனும் எம்எஸ் பாஸ்கரும் மாமா மச்சனும் பழகிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. கல்யாணம் பண்ணி வச்ச உடனே எம்எஸ் பாஸ்கர், ramarajan இவங்கெல்லாம் சென்னைக்கு வருவாங்க. வந்தோடனே ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கிற தன்னுடைய மகன் மருமக கூட இருக்கும்போது அங்கே ஹவுஸ் ஓனர் அம்மா பயங்கர டார்ச்சர் பண்ணும். உடனே இவங்க ஒரு முடிவு பண்ணுவாங்க, நாம் தனியாக வந்து ஒரு ஃப்ளாட் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு. இப்போ ஒரு பேங்க்கு போவாங்க, லோன் கேட்பாங்க, லோன் கிடைக்கும், ஒரு ஃப்ளாட் வாங்குவாங்க. அந்த ஃப்ளாட்டுக்குள்ளே போவாங்க குழந்தையோட. போன உடனே அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தை விளையாண்டுட்டு இருக்கும்போது சீலிங் உடஞ்சி அந்த குழந்தை மண்டை உடஞ்சிரும். ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஹாஸ்பிட்டல் வந்து இந்த குழந்தைய வந்து காப்பாற்றணுன்னா தலையில் அடிபட்டுருச்சு, பிளட்டு கிளாட் ஆயிடுச்சு, இதை காப்பாற்றணுன்னா ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகும்பாங்க. இவங்க இருக்கிற பணத்தெல்லாம் கொண்டுட்டு போய் அந்த குழந்தைக்கு செலவு பண்ணிடுவாங்க. இவங்களால கொஞ்சம் டியூ தள்ளி கட்டுவாங்க. இப்போ வந்து பார்த்தா லியோ சிவா போய் கேட்பார், யார்கிட்ட இந்த ஃப்ளாட்டை வந்து வித்தார் இல்லையா மைம் கோபி, அவர்கிட்ட கேட்பார், ஏங்க வாங்கின அடுத்த நாளே வந்து உடஞ்சிட்டு இருந்துருச்சு, என் குழந்தைக்கு இப்படி அடிபட்டுருச்சு, என்னங்க ஃப்ளாட் கட்டினீங்க அப்படின்னு கேட்கும்போது இப்போ வந்து இவர் சொல்லுவார், நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன் பாரு. சரி பண்ண மாட்டார். அடுத்த நாள் ஹீரோயின் போய் கேட்பாங்க. கேட்ட உடனே அவர் வந்து ஹீரோயின் வந்து நீ தான் நல்லா இருக்கிறியா, இந்த குழந்தை செத்தா என்ன, இன்னொரு குழந்தை வா என் கூட பிறந்துக்கும் அப்படின்னோடனே இவங்க கோவப்பட்டு செருப்பால் அடிச்சிருவாங்க. இப்போ பேங்க்காரங்களோட சேர்ந்துக்கிட்டு இந்த ஃப்ளாட் ஓனரு இவங்களை யாரை லியோ சிவாவையும் அவங்க ஒய்ஃபு அவங்க குழந்தை 3 பேர்த்தையும் ஏகப்பட்ட டார்ச்சர் பண்ணி வேலையை போக வச்சு, அடுத்து வந்து இவங்க கட்டின பணத்தையெல்லாம் இல்லைன்னு சொல்ல வச்சு, பேங்கில் எந்த அளவுக்கு இவங்களை வந்து ஓட ஓட விரட்ட முடியுமோ அதான் வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடிடுவாங்க. ஓடின பின்னாடி இவங்க 3 பேரும் யார், ஹீரோ லியோ சிவகுமார், அவங்க ஒய்ஃப், அந்த குழந்தை 3 பேரும் பேங்குக்குள்ளே ஒரு முடிவு எடுப்பாங்க. அந்த முடிவு வந்து பயங்கரமானதாக இருக்கும். இதை வந்து வெளி உலகத்துக்கு சொல்கிறதுக்காக மதுரையிலேருந்து ramarajan, எம்எஸ் பாஸ்கர், ராதாரவி 3 பேரும் சென்னைக்கு வந்து பேங்க்ல இருந்துட்டு அந்த பொதுமக்களுக்கு சொல்லுவாங்க. இதை எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தினுடைய கதை இரண்டாம் பாதியில் லியோ சிவகுமாரும் நக்ஷாவும் இந்த படத்தை வந்து இவ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸில் தூக்கி அசத்தி நிறுத்தியிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்கவே ஒவ்வொரு நடுத்தர குடும்பமும் அல்லது ஒவ்வொரு ஏழை குடும்பமும் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு வங்கியில் கடன் வாங்கியிருப்போம். அந்த கடன் நம்ம திருப்பி கட்டுறதுக்கு எதை எதெல்லாம் இழக்கிறோம், எவ்வளோ அவமானப்படுறோம், எவ்வளோ உயிர்கள் போகுது அப்படிங்கிறத இந்த படத்தினுடைய இரண்டாம் பாதியில் டைரக்டர் ராகேஷ் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காரு. இந்த சீனில் இவங்க நடித்ததுனால அது ஏதோ நாமளே பாதிக்கப்பட்ட மாதிரியான ஒரு உணர்வை கொண்டுட்டு வர்றதுதான் இந்த படத்தினுடைய இயக்குனருடைய சக்ஸஸ். இந்த படம் வந்து பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஓடுது அல்லது வந்து இந்த படத்தை வந்து இப்படி பண்ணிட்டாங்கன்னு விமர்சனம் இது எல்லாமே வரலாம், இதெல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிடுங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நாம் சந்திக்கிற பிரச்சனையை, நாம் அனுபவித்த பிரச்சனையை ஒருத்தர் ஸ்க்ரீனில் கொண்டுட்டு வந்து காட்டுறாரு.
இதை காட்டிட்டு நமக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு கேள்வியை உருவாக்குறாரு. அடுத்தது வந்து எவன்லாம் இது மாதிரி ஏமாத்துறேன்னா அவன் மனசுக்குள்ளே ஒரு சின்ன சலனத்தை ஏற்படுத்துறாரு, சின்ன பயத்தை ஏற்படுத்துறாரு அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய வெற்றியை. இதை வந்து செகண்ட் ஹாஃபில் வர ஹீரோ லியோ சிவகுமாரும் நக்ஷாவும் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ramarajan தான் அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சீன் வந்து வருவார். அவருக்கு ஒரு விபத்தில் ஏற்பட்டதுனால அவருடைய உருவமே கொஞ்சம் மாறி இருக்கும். பட் இருந்தாலும் அவருடைய நடிப்பு, அவர் வந்து மனிதாபிமானம் உள்ள ஒரு கேரக்டராக நடிச்சிருக்கிறது. இன்றைக்கும் நமக்கு நாட்டில் வந்து மனிதாபிமானம் இருக்குது, அங்கங்கே நேர்மை இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை காட்டியிருக்கு. அந்த மாதிரியான கேரக்டரைசேஷன் அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க. எல்லாருமே படத்தில் போஸ் வெங்கட்லேருந்து எல்லாருமே கரெக்டான அளவில் நடிச்சிருக்காங்க. இதில் ரொம்ப அதிகமாக நடித்து நம்மளை வந்து அங்கங்கே எரிச்சல் உருவாக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் எம்எஸ் பாஸ்கர் தான். அவர் சாதாரணமாக வந்து நடிச்சிட்டு போகலாம். கண்ணில் பூவில் இந்த கண்ணு மாதிரி ஒன்று, பல்லு தூக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒன்று, தலையில் வந்து ஒரு தலைப்பாக்கன்னு ஒன்று, இது மாதிரி அவருடைய கெட்டப்பை மாற்றி அவர் பார்க்கக்குள்ளே பயமாக இருக்கிற மாதிரி தேவையில்லை அந்த கேரக்டரைசேஷனுக்கு இது மாதிரி பண்ணியிருக்காரு. இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா. பிரமாதமான பின்னணி இசை. லியோ சிவாவுக்கும் நக்ஷாவுக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ் முடிவு பண்ண போனாரு. அவங்களுடைய சந்தோஷத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாண்டேஜ் சாங் ஒன்று, அந்த சாங்க்கு முன்னாடி தீம் மியூசிக் ஒன்று ஆரம்பிச்சிடுவார். அந்த மியூசிக் அப்படியே ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி அவங்க மேரேஜ் சாங்காக அது மாறி அந்த மேரேஜில் வந்து அவங்க வந்து கன்சீவ் ஆகி அந்த பொண்ணு அது குழந்தை பிறந்து அதுக்கடுத்து அவங்க வந்து புது வீட்டுக்கு குடித்தனம் போகிற வரைக்கும் ஒரு லென்த்து பீஸாக வாசிச்சிருப்பார். அதுதான் இசைஞானி இளையராஜா, இளையராஜா தான் அப்படிங்கிறத நமக்கு இன்னொரு முறை நிரூபித்து காட்டியிருக்காரு. இந்த படத்தினுடைய இயக்குனர் ராகேஷ் ஒரு நல்ல கதையை எடுத்திருக்காரு. அவருக்கு கொடுத்த பட்ஜெட்டில் அவருக்கு கொடுத்த இடத்துல எந்த வகையிலையுமே எந்த இடத்துலையுமே ஏமாத்தாத பண்ணியிருக்காரு. இந்த படத்தை பற்றி ஓடல, அது இந்த படம் வந்து ஓடிட்டு இருக்குன்னு டாக் இருக்குது. இந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பயங்கர கமர்ஷியலாக இல்லை அப்படிங்கிறது எல்லாமே நான் ஏற்கனவே முன்ன சொன்ன மாதிரி தான் இருக்கலாம். உங்களுக்கு அந்த எண்ணங்கள் இருக்கலாம். பட் சொல்ல வந்த கருத்து நல்ல கருத்துங்கிறதுனால, இது நம்மளுடைய வழிங்கிறதுனால நீங்கள் வேறு வழியே இல்லாமல் அந்த படத்தை ஒரு முறை போய் பார்த்துருங்க. Mani Talks நேயர்களே, இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.